கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 143:9 சொல்லுகிறது, கர்த்தாவே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாய் கொள்ளுகிறேன். ஆமீன். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், சத்துருக்களுக்கு நீர் என்னை தப்புவிக்கணும், கர்த்தரை என் புகலிடமாய் கொள்ளுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில யார் நமக்கு புகலிடமாய் இருக்கிறது? இன்றைக்கு சில பேர் அரசியல்வாதிகளை தங்கள் புகலிடமாய் வைக்கிறாங்க. ஆமை செல்வந்தர்களை தங்களுக்கு புகலிடமாய் கொள்ள நினைக்கிறாங்க. ஆமை சோதரம் செல்வாக்கு மிக்கவர்களை புகலிடமாய் கொள்ள நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் நமக்கு புகலிடமாய் இருந்தால் மட்டும்தான் சத்துருக்கள் கையிலிருந்து நாம் தப்புவிக்கப்பட முடியும். ஆமை அவர் ஆமை தம்முடைய செட்டைகளின் கீழே நம்ம என்ன செய்கிறாராம்? மறைத்துக் கொள்கிறார். ஆமை கர்த்தர் நம்முடைய புகலிடமாய் இருக்க வேண்டும். ஆமை இந்த உலகத்துல ஆமை சோத்த நம்முடைய ஜீவனுக்கும் நம்முடைய ஆத்துமாவுக்கும் ஆமை நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்துக்கும் உண்மையான புகலிடத்தை இந்த பூமியில வேற எந்த ஆமை நபர்களாலேயோ ஆமை எந்த சக்தியாலும் கொடுக்க முடியாது. ஆனா பரிசுத்த ஆண்டவர் ஆமை நம்மை புகலிடமா இருந்து நம்மை பாதுகாத்து நடத்துகிறார். ஆமை ஸ்தோத்திரம். பாருங்க, கற்பாறையின் மேல கட்டப்பட்ட வீடு பெருமழை பெய்தும் பெருங்காற்று வீசும் அந்த வீடை என்ன செய்ய முடியாது? அசைக்க முடியல. கற்பாறையாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டவர்களை நம்ம இருப்போம்னா, அவர் நம்முடைய புகலிடமா இருக்கிறோம்னா, இந்த உலகத்துல எந்த கிரியைகளை நம்மை தகர்த்து போட முடியாது. ஆகவே கர்த்தரே உங்கள் புகலிடமாய் இருக்கட்டும். கர்த்தரையே உங்கள் வாழ்க்கையில புகலிடமாய் கொண்டிருங்க. அவர் உங்களை பாதுகாத்து நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் அடைக்கலமாய் இருந்து நடத்துங்கப்பா. உம்மை விட்டால் எங்களுக்கு யாரும் இல்லை. உம்மையே நாங்கள் கண்ணோக்கி பார்க்கிறோம்ப்பா. எங்கள் புகலிடமாகிய கிறிஸ்துவே, உம்மை மாத்திரம் நாங்கள் ஆண்டவர் இந்த காலை நேரத்துல நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களை பாதுகாத்து தேவைகளை சந்தித்து இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி கொடும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.